அழகாபுரி என்கிற அழகிய தேசத்தை ஆண்டு வந்த மன்னன் சித்திரசேனன் என்பவன் மிகவும் திறமையானவன், நற்குணங்கள் கொண்டவன். மதுராபுரி நாட்டைச் சுற்றியுள்ள அத்தனை மன்னர்களையும் தனது வீரத்தினால் வென்று பகைவர்களே இல்லாமல் செய்து ராஜ்யத்தை மிக நல்ல முறையில் அரசாட்சி செய்து வந்தான். சித்திரசேனனின் மனைவி பட்டத்து ராணி நந்தினி தேவி. இவர்களது ஒரே மகன் மணிமாறன். பராக்கிரமசாலியான மன்னன் சித்திரசேனனுக்கு பக்க பலமாக நின்று வழிநடத்தியவர் அமைச்சர் காசிபனார். ஆட்சி அதிகாரத்தின் எல்லா தருணங்களிலும் மந்திரியின் ஆலோசனையை தவறாமல் கேட்டுக்கொள்வது மன்னனின் வழக்கம். இதுநாள் வரையில் அமைச்சர் காசிபனார் வழிகாட்டலில் அவரது ஆலோசனையில் மன்னனுக்கும் தேசத்துக்கும் நல்லதுதான் நடந்திருக்கிறதே தவிர எந்த கெடுதலும் நேர்ந்ததில்லை. ஆனால் இப்போதோ அவர் சொன்ன ஒரு சிறிய ஆலோசனை, அதன்படி வரையப்பட்ட ஓர் ஓவியம் அப்பாவி ராஜகுருவுக்கு மரணத்தையே கொண்டு வந்துவிட்டது. ராஜகுருவுக்கு மரண தண்டனை விதித்தவன் மன்னன் சித்திரசேனன். இத்தனைக்கும் மன்னன் சித்திரசேனன் கொடுங்கோலனோ சர்வாதிகாரியோ அல்ல, மிக நல்லவன்தான். அவனிடம் ஒரே ஒரு சிறிய பலவீனம் உண்டு. அந்த பலவீனம் காரணமாக மந்திரி காசிபனார் எடுத்த நடவடிக்கைதான் இப்படியோர் சிக்கலில் வந்து முடிந்துவிட்டது. அது என்னவென்றால், சித்திரசேனனின் மனைவி நந்தினி மிக மிக அழகானவள். தேவலோகத்துப் பெண்களுக்கு நிகராக வனப்பும் வசீகரமும் கொண்டவள். இதுதான், இந்த அழகுதான் மன்னன் சித்திரசேனனின் மிகப்பெரிய பலவீனம். அழகின் அரசியான நந்தினியை விட்டு சிறிது நேரமும் பிரிந்திருக்கச் சம்மதிக்க மாட்டான் சித்திரசேனன். நந்தினி எப்போதும் சதா சர்வகாலமும் அவன் அருகிலேயே இருக்க வேண்டும். தினப்படி ராஜசபைக்குக் கூட நந்தினியை உடன் அழைத்துக் கொண்டுதான் வருவான். சிம்மாசனத்தில் தனக்கு பக்கத்திலேயே அமர்த்திக் கொள்வான். அந்த காலகட்டத்தில் மகாராணிகள், இளவரசிகள் போன்ற அரண்மனை பெண்கள் யார் கண்களுக்கும் படாமல் அந்த புறத்திலேயே இருப்பதுதான் வழக்கமாக இருந்தது. வெளியில் செல்லும் போதும் மூடு பல்லக்குதான். மன்னன் சித்திரசேனனின் இந்த பலவீனம்தான் மந்திரி காசிபனாருக்கு பிடிக்கவே இல்லை. நாளெல்லாம் ராஜசபைக்கு எவன் எவனோ வந்து போகிறான். எல்லோர் பார்வையும் ஒன்று போலவே இருக்கும் என்பது என்ன நிச்சயம்? இதில் கள்ளப்பயலும் இருப்பான், காமாந்திரனும் இருப்பான். பார்வையிலேயே அழகை அள்ளி விழுங்கி மனத்திலேயே படுக்கை போட்டு விடுவார்களே என்று புலம்பித் தவித்தார். மகாராணி நந்தினிக்கும் இது பிடிக்கவில்லை என்பதையும் உணர்ந்தார். எத்தனை நாள்தான் மனதுக்குள்ளேயே வைத்திருந்து புலம்பித் தவிப்பது? மன்னனிடம் இது சரியல்லவென்று சொல்லிவிடத் தீர்மானித்தார். ஒரு நாள், அரசே, நான் தங்களிடம் ஒரு முக்கிய விஷயம் பற்றி பேச வேண்டும் என்று தொடங்கினார். நான் சொல்லப்போகும் விஷயம் தங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனாலும் சொல்ல வேண்டியது எனது கடமை என்பதால் அதை எப்படிச் சொல்வது என்றுதான். மந்திரி இழுக்க, அமைச்சரே, தயங்க வேண்டாம். நீங்கள் எதைச் சொன்னாலும் அது நாட்டுக்கும் எனக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். தைரியமாகச் சொல்லுங்கள், ஊக்கமளித்தான் சித்திரசேனன். நன்றி மன்னவா. ராஜ குடும்பத்தின் நற்பெயர் காரணமாகவே இதை நான் தங்களுக்குச் சொல்கிறேன். மகாராணியின் மீது தாங்கள் வைத்திருக்கும் அன்பு நான் அறியாததல்ல. ஆனாலும் தாங்கள் ராஜசபையிலும் மகாராணியை கூடவே அழைத்து வந்து சிம்மாசனத்தில் அமர்த்திக் கொள்வது அவ்வளவு நல்லதென்று எனக்கு படவில்லை. சபைக்கு வரும் நபர்களில் சில பேர் மகாராணியின் அழகை விழுங்கும் விதத்தில் பார்ப்பதும், அதன் காரணமாக மகாராணியார் நந்தினி சங்கடத்தில் தவிப்பதும் மிகவும் கொடுமை அரசே என்று சொல்லி முடித்தார்.
மந்திரியாரே, தாங்கள் சொல்ல வருவது எனக்கும் புரிகிறது. ஆனால் நான் என்ன செய்வேன்? நந்தினியை பார்க்காமல் என்னால் கணநேரம் கூட இருக்க முடியவில்லையே. ராஜசபையில் நாளெல்லாம் அவளைக் காணாமல் நான் தவித்துப் போய்விடுவேன் மந்திரியாரே. பரிதாபமாகச் சொன்னான் சித்திரசேனன். மந்திரி காசிபனார் சிந்தித்தார். சட்டென்று ஒரு யோசனை பளிச்சிட்டது. சரி, அப்படியானால் ஒன்று செய்வோம் மன்னா. ஒரு நல்ல ஓவியனை அழைத்து மகாராணியார் நந்தினியாரை ஆளுயரத்துக்கு உயிரோவியமாகத் தீட்டச் சொல்வோம். அதை ராஜசபையில் உங்கள் கண்முன்பாகத் தொங்கவிடலாம். இதனால் தங்கள் எண்ணமும் ஈடேறும். மகாராணியின் தர்ம சங்கடமும் தீரும் என்றார். மன்னன் சித்திரசேனனுக்கு இந்த யோசனை பிடித்துப் போனது. உடனே சிறந்த ஓவியனைத் தேடி அழைத்து வர கட்டளையிட்டான். அரண்மனை ஆட்கள் அலசி ஆராய்ந்து ஓவியன் ஒருவனை அழைத்து வந்து மன்னன் முன் நிறுத்தினார்கள். மன்னன் அவனிடம், ஓவியரே, நமது மகாராணியை மிகத் தத்ரூபமாக ஆளுயரத்தில் தாங்கள் வரைந்து தர வேண்டும். முடியுமா என்று கேட்டான். மகாராஜா, நான் மலர் ஒன்று வரைந்தால் பட்டாம்பூச்சிகள் நிஜமென்று ஏமாந்து போய் அம்மலரினுள் தேன் உண்ண வந்துவிடும். அத்தனை தத்ரூபமாக இருக்கும் எனது படைப்பு. மகாராணியை ஒருமுறை பார்த்தால் போதும், அச்சு அசலாக அவரை அப்படியே வரைந்து கொடுத்து விடுவேன் என்றான். மன்னன் அவனை அந்தப்புரத்துக்கு அனுப்பி வைத்தான். மகாராணி நந்தினியை பார்த்ததுமே முதல் பார்வையிலேயே அவள் சாமுத்திரிகா லட்சண சாஸ்திரத்தின்படி நால்வகை பெண்களான பத்தினி, சித்தினி, சங்கனி, அத்தினியில் முதல் தரமான பத்தினி வகையைச் சேர்ந்தவள் என்பதை ஓவியன் உணர்ந்து கொண்டான். ஓவியன் அந்த அங்க சாஸ்திர சாமுத்திரிகா லட்சணங்களின்படியே நந்தினியை வரைந்து எடுத்துக் கொண்டு வந்து மன்னனிடம் கொடுத்தான். ஓவியத்தை பார்த்த மன்னன் சித்திரசேனன் பிரமித்துப் போனான். ஆஹா, அற்புதம், பிரமாதம்! ஓவியனே, இந்த தத்ரூபமான ஓவியத்தால் என்னை மிகவும் ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட்டாய். பரிசாக உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று மனம் திறந்து பாராட்டிச் சொன்னான். இதனால் கர்வம் கொண்ட ஓவியன், அரசே, நான் தங்கள் அரண்மனைக்கு வந்ததே தங்களது அதிர்ஷ்டம்தான். ஏனெனில் என்னை நாலா திசைகளிலும் பல மன்னர்களும் வேண்டி அழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். காரணம், ஓவியத் திறமையில் என்னைப் போல இந்த உலகில் வேறு யாருமே கிடையாது என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டான். அப்போது இதைக் கேட்டுக்கொண்டே மன்னனின் குருநாதரான ராஜகுரு பிரபுபாதர் ஒரு புன்முறுவலுடன் உள்ளே வந்தார். ஓவியன் வரைந்திருந்த மகாராணி நந்தினியின் ஓவியத்தை நிதானமாகப் பார்த்தவர் ஓவியனிடம் திரும்பி, ஓவியனே, நிஜமாகவே நீ திறமைசாலிதான். அரசியாரின் ஓவியத்தை மிகத் தத்ரூபமாக வரைந்திருக்கிறாய் என்பது உண்மைதான் என்றாலும் மகாராணியின் தோற்றத்தில் ஒரு முக்கிய அம்சத்தை நீ குறிப்பிடத் தவறிவிட்டாயே என்றார். இருக்காதே, மிகத் துல்லியமாகவே நான் வரைந்திருக்கிறேன். அப்படி எந்த அம்சத்தை நான் வரையத் தவறிவிட்டேன் என்பதை தாங்கள் எனக்குச் சொல்ல முடியுமா? மகாராணியாரின் இடது தோள்பட்டையில் எள்ளளவு மச்சம் உண்டு. அந்த மச்சத்தை நீ குறிப்பிடத் தவறிவிட்டாய் என்று ராஜகுரு சொல்ல ஓவியன் தலை குனிந்தான். ராஜகுரு பிரபுபாதர் இவ்வாறு கூறியதுமே மன்னன் சித்திரசேனனுக்கு தூக்கி வாரி போட்டது. மகாராணியின் இடது தோள்பட்டையில் உள்ள எள் அளவு மச்சத்தை மிகவும் நெருங்கி நின்று பார்த்தால்தான் தெரியும். இது ராஜகுருவுக்கு எப்படித் தெரிய வந்தது? பிறகு அங்கு ஓவியனுக்குச் சன்மானம் அளித்து அனுப்பியதோ ராஜகுரு விடை பெற்றுக் கொண்டதோ எதுவுமே நினைவில் தங்காமல் அந்தப்புரம் சென்றான். அன்றெல்லாம் அவன் மனது கொந்தளித்தது. மகாராணியின் மச்சத்தை ராஜகுரு எப்படி அறிந்திருக்க முடியும்? அப்படியானால் அவருக்கும் மகாராணிக்கும் இடையில் ஏதோ ரகசியத் தொடர்பு இருந்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் மச்ச சமாச்சாரம் அவருக்கு தெரிந்திருக்கச் சாத்தியமில்லை.
நினைக்க நினைக்க அவன் நெஞ்சு கொதித்தது. மன்னன் சித்திரசேனன் உடனடியாக மந்திரி காசிபனாரை வரவழைத்து நடந்தது அனைத்தையும் தெரிவித்தான். மன்னன் என்ன நினைக்கிறான் என்பது மந்திரிக்கு புரிந்து போனது. நிச்சயமாக தவறு நடந்திருக்கிறது மந்திரி. நான் அப்படித்தான் சந்தேகப்படுகிறேன். யாரையும் நான் நம்பத் தயாராயில்லை. காமத்திலும் மோகத்திலும் இந்த உலகில் யாரும் உத்தமர் இல்லை. நந்தினியின் மேல் நான் அளவு கடந்த பாசம் வைத்துவிட்டேன். அவளை என்னால் தண்டிக்க முடியாது. ஆனால் இந்த ராஜகுருவை கண்டிப்பாக தண்டித்தே தீர வேண்டும். அவனுக்கு மரண தண்டனை அளித்து விடுங்கள். அவ்வளவுதான். மன்னன் வினாடி நேரத்தில் தீர்ப்பெழுதிவிட்டான். மந்திரி காசிபனாருக்கும் வேறு வழி இருக்கவில்லை. அரசன் இப்போது ஆத்திரத்தில் அறிவிழந்திருக்கும் போதுதான் என்ன சொன்னாலும் அது தவறாகத்தான் தோன்றும் என்பதால் மன்னன் கட்டளைப்படியே ராஜகுருவை கைது செய்ய தானே வீரர்களுடன் புறப்பட்டார். ராஜகுருவின் வீட்டை அடைந்து அவரிடம் மன்னனின் கட்டளையை தெரிவித்தார் காசிபனார். இதைக் கேட்ட ராஜகுரு மனம் உடைந்து போனார். ராஜ்யத்தை ஆளும் அரசனுக்கு நட்பு, நன்றி, அன்பு, பாசம், உறவு ஏதும் கிடையாது என்பது எத்தனை உண்மை என்று எண்ணினார். கைது செய்யப்பட்டு வீரர்களுடன் புறப்பட முனையும் போது ராஜகுரு பிரபுபாதர் மந்திரியிடம், மந்திரியாரே, ஒரு நல்ல மனிதன் என்பவன் எத்தனை சிக்கல்களில் சிக்கினாலும் துன்பங்களில் வதைப்பட்டாலும் சாகும் தருவாயிலும் கூட அவனவன் செய்த நற்காரியங்களின் பலாபலன்களாலேயே காப்பாற்றப்படுகிறான். நான் எந்த தவறும் செய்யாத உத்தமன் என்பது உண்மையானால் நானும் காப்பாற்றப்படுவேன் என்று சூசகமாக கூறினார். மந்திரி காசிபனார் ஒரு கணம் யோசித்தார். ராஜகுருவின் மேல் தவறு இருக்கும் என்று அவருக்குத் தோன்றவில்லை. எது ஒன்றையும் ஆராயாமல் கண்மூடித்தனமாக மன்னன் விதித்த தண்டனையிலிருந்து ராஜகுருவை காப்பாற்றத் தீர்மானித்தார். இரவோடு இரவாக யாருக்கும் தெரியாமல் ராஜகுருவை தனது மாளிகைக்கே அழைத்துச் சென்று ஓர் அறையில் பதுக்கி வைத்தார். காலம் கனியும் போது வெளிப்படலாம் என்று ராஜகுருவுக்கு ஆறுதல் கூறி எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தார். காலம் உருண்டது. மாதங்கள் கடந்தன. ஒரு நாள் மன்னன் சித்திரசேனனின் மகனான மணிமாறன் வேட்டையாடுவதற்காக படை பரிவாரங்களுடன் காட்டுக்குப் புறப்படத் தயாரானான். அவனுடைய நெருங்கிய நண்பனான ராஜசேகரன் வழியனுப்புவதற்காக வந்திருந்தான். மந்திரி காசிபனாரின் மகன்தான் இந்த ராஜசேகரன். அரசகுமாரன் கிளம்ப எத்தனிக்கும் போது சில கெட்ட சகுனங்கள் தென்பட்டன. கருப்பு பூனை ஒன்று குறுக்கே போனது. ஒற்றை பிராமணர் ஒருவர் எதிரே வந்தார். நேரம் கெட்ட நேரத்தில் ஆந்தையின் அலறல் சப்தம் கேட்டது. ஒருவன் தலை மீது விறகு கட்டைகளைச் சுமந்து கொண்டு போனான். திடீரென்று மேகங்கள் திரண்டு மூடி வானமிருண்டு போனது. ராஜசேகரனின் மனதில் சஞ்சலம் மிகுந்தது. அவன் மணிமாறனிடம், நண்பா, அரசகுமாரா, நீ இன்று வேட்டைக்குச் செல்ல வேண்டாம். புறப்படும் போதே துர்ச்சகுணங்கள் தென்படுகின்றன. இதனால் ஏதாவது கேடு விளையுமோ என்று தோன்றுகிறது. இன்னொரு நாள் செல்லலாம் என்றான். ஆனால் மணிமாறனுக்கு இதிலெல்லாம் நம்பிக்கையும் இல்லை, உடன்பாடும் இல்லை. அவன் ராஜசேகரனிடம், நண்பா, முடிவெடுத்த பிறகு எதையுமே தள்ளிப் போடுவது எனக்கு பிடிக்காது. அப்படியே ஆனாலும் இந்தச் சகுனத் தடைகளால் என்னதான் நேருகிறதென்று அதையும் தான் பார்த்து விடுகிறேனே என்றான்.
எதைத்தான் சோதிப்பது என்று வரைமுறை கிடையாதா மணிமாறா? விஷம் குடித்தால் என்னவாகும் என்று குடித்துப் பார்த்தா சோதனை செய்வது? எந்த ஒரு புத்திசாலியும் இதுபோன்ற விஷயங்களை பரீட்சை செய்து பார்க்க முன்வரமாட்டான். வேண்டாம் இந்த விபரீத விளையாட்டு என்றான். ஆனாலும் மணிமாறன் அவன் பேச்சை மறுத்து விடாப்பிடியாக வேட்டைக்குப் புறப்பட்டான். வேட்டையில் பலவிதமான மிருகங்களையும் கொன்றுவிட்டு குதிரையில் ஒரு மானைத் துரத்திச் சென்றபோது மணிமாறன் தனது படை பரிவாரத்தை விட்டுவிட்டு வெகு தொலைவு சென்று விட்டான். மானும் இவனுக்கு போக்கு காட்டிவிட்டு மறைந்துவிட மணிமாறன் நடுக்காட்டில் சிக்கிக் கொண்டான். திக்குத் திசை தெரியவில்லை. எங்கிருக்கிறோம் என்றோ எந்தப் பக்கம் போவது என்றோ வழி புலப்படவில்லை. தாகத்தால் தொண்டை வறண்டது. அரசகுமாரன் குதிரையை அங்கும் இங்குமாகச் செலுத்தி தண்ணீரைத் தேடினான். சற்று தூரத்தில் தண்ணீர் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்த காட்டாற்றைக் கண்டான். மனம் குதூகலித்தான். குதிரையை விட்டு குதித்து மிகுந்த ஆவலுடன் ஓடோடிச் சென்று கை கால் முகம் கழுவி ஆசுவாசப்படுத்திக் கொண்டு ஆற்று நீரை அள்ளி அள்ளி பருகி தாகம் தணிந்தான். பின் குதிரையை தண்ணீர் பருக விட்டுவிட்டு சற்று தள்ளி ஓங்கி வளர்ந்திருந்த மரத்தின் நிழலில் போய் அமர்ந்து கொண்டான். அப்போதுதான் அரசகுமாரனை நோக்கி அந்த ஆபத்து பாய்ந்து வந்தது. ஆற்றில் நீர் பருகிக் கொண்டிருந்த குதிரை திடீரென்று பயந்து போய் கால் உயர்த்தி பயங்கரமாகக் கனைத்தது. அரசகுமாரன் மணிமாறன் குழம்பிப் போய் சுற்றுமுற்றும் பார்த்தான். திடுக்கிட்டான். குதிரையின் பயத்துக்கான காரணம் புரிந்தது. அவன் அமர்ந்திருந்த மரத்தின் நேரெதிரே இருந்த அடர்ந்த புதரிலிருந்து புலி ஒன்று பயங்கர உருமலுடன் வெளிப்பட்டது. பாய்ச்சலுக்குத் தயாரானது. குதிரை அதை பார்த்த கணமே சிட்டாக பாய்ந்தோடிவிட புலியின் பார்வை அரசகுமாரன் மேல் திரும்பியது. மணிமாறன் பயமும் திகைப்புமாக புலியிடமிருந்து தப்பிக்க வழி தேடினான். எந்த பக்கம் ஓடினாலும் புலியின் பாய்ச்சலுக்குத் தான் இரையாகி விடுவோம் என்று தோன்ற சட்டென்று பொறி தட்டியது. அதுவரை தான் அமர்ந்திருந்த அடர்ந்த மரத்தின் மீது மளமளவென்று ஏறினான். அடக்கடவுளே! அங்கே அவன் எதிர்பாராத இன்னொரு அபாயம் காத்திருந்தது. மரத்தின் மேற்புறக் கிளையொன்றில் ஒரு பெரும் கரடி அமர்ந்திருந்தது. அரசகுமாரன் வெலவெலத்துப் போனான். இதென்ன சோதனை? வாணலிக்குத் தப்பிய மீன் தீயில் விழுந்தது போல புலிக்கு பயந்து மேலே ஏறினால் கரடி. கரடிக்கு பயந்து கீழே இறங்கினால் புலிக்கு பலியாகிப் போவது நிச்சயம். அவனுக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. திகிலில் மூர்ச்சையாகிப் போய் விடுவோம் என்று தோன்றியது. அப்போது அரசகுமாரனை பார்த்து அந்த கரடி பேசியது. ராஜகுமாரா, பயப்படாதே. இந்த மரம் நான் வசிக்கும் வீடு. புலிக்கு பயந்து என் வீட்டுக்குள் நுழைந்த நீ என் விருந்தாளி. எனவே நான் உனக்கு அபயம் அளித்துக் காப்பாற்றுகிறேன். புலியைக் கண்டு கவலை கொள்ளாதே. அது போகும் வரை நீ இங்கேயே இருக்கலாம் என்றது. அரசகுமாரன் நிம்மதியடைந்தான். கரடியின் கீழே இன்னொரு அடர்ந்த கிளையின் மீது அமர்ந்தபடி, கரடியே, மிக்க நன்றி. ஒரு உயிரை காப்பதென்பது தர்மத்திலேயே மிகப்பெரிய தர்மமாகும். இதனால் உனக்கு ஏழு பிறப்புக்கும் புண்ணியம் கிட்டும் என்றான். அதற்கு மேல் புலி அவ்விடத்தை விட்டுச் செல்வதற்காக அரசகுமாரனும் கரடியும் காத்திருந்தார்கள். ஆனால் புலி அங்கிருந்து கொஞ்சமும் நகர்வதாயில்லை. சூரியன் மறைந்து நிலவு வந்த பிறகும் புலி அங்கேயே காத்திருந்தது. நேரம் கரைந்து கொண்டே இருக்க நிலவு உச்சிக்கு வந்து நடு இரவாகியது. பசியும் களைப்புமாக மணிமாறன் சோர்வடைந்து போனான். தூக்கம் அவன் கண்களைச் சுழற்றியது. உட்கார்ந்தபடியே தூங்கி வழியத் தொடங்கினான்.
இதைப் பார்த்த கரடி, ராஜகுமாரா, உனக்குத் தூக்கம் வந்துவிட்டது. ஆனால் நீ இப்படி உட்கார்ந்தவாறு தூங்குவது சரியல்ல. ஆழ்ந்த தூக்கத்தில் நீ கிளையிலிருந்து சரிந்து கீழே விழுந்துவிட்டால் சரியாக புலியின் வாயில் சிக்கிக் கொள்வாய். பயப்படாதே, இங்கே வா, என் மடியில் படுத்துக்கொண்டு பயமில்லாமல் நிம்மதியாக உறங்கு என்றது. அரசகுமாரனும் கரடியின் மடியில் படுத்துக்கொண்டு நிம்மதியாக உறங்கத் தொடங்கினான். அவன் ஆழ்ந்த தூக்கத்துக்குப் போனதும் கீழிருந்த புலி மரத்திலிருந்த கரடியிடம் சாமர்த்தியமாக பேசத் தொடங்கியது. கரடியே, உனக்கென்ன பைத்தியமா? நாமெல்லாம் ஒரே இனம், மிருக இனம், வனவிலங்குகள் நாம். மனிதன் என்பவன் நமது இனத்துக்கு எதிரியாவான். அதுவும் இவன் நமது இனத்தை வேட்டையாட வந்தவன். அப்படிப்பட்ட பாதகனுக்குப் போய் உதவி செய்கிறாயே, இது தகுமா? நான் சொல்வதைக் கேள். உன் மடியில் இருக்கும் ராஜகுமாரனை கீழே தள்ளிவிடு. நான் இன்னும் ஏதும் சாப்பிடாமல் பட்டினியாக கிடக்கிறேன். எனக்கு உணவிட்ட புண்ணியம் உனக்குச் சேரட்டும் என்றது. புலியே, உன் சாமர்த்தியமான பேச்சு என்னிடம் எடுபடாது. இந்த அரசகுமாரன் எதிரியோ நண்பனோ, நான் இவனுக்கு வாக்களித்திருக்கிறேன். அதை நம்பித்தான் இவன் என் மடியில் படுத்திருக்கிறான். எனவே நான் கண்டிப்பாக நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன். அப்படிச் செய்பவன் ஏழு பிறப்பிலும் நரகத்தில் உழலுவான் என்பார்கள் பெரியோர். அந்த பாவம் எனக்கு வேண்டாம். வீணாக காத்திருக்காதே. வேறெங்காவது சென்று உன் உணவுக்கு வழி பார்த்துக்கொள் என்றது கரடி. இதனால் ஏமாற்றமடைந்த புலி அதன் பிறகும் அவ்விடத்தை விட்டுப் போகாமல் அங்கேயே இருந்தது. ஒரு ஜாமத்துக்குப் பின் அரசகுமாரன் விழித்துக் கொண்டான். அப்போது கரடி அவனிடம், ராஜகுமாரா, இப்போது நான் சற்று நேரம் உறங்குகிறேன். எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்கிறாயா என்று கேட்டது. ஓ, பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன். கவலையில்லாமல் உறங்கு என்றான் அரசகுமாரன். கரடி நன்றாக உறங்கியதும் புலி ராஜகுமாரனிடம் தனது நயவஞ்சகமான பேச்சைத் தொடங்கியது. ராஜகுமாரா, நான் சொல்வதை கவனமாகக் கேள். நீ இந்த கரடியை நம்பாதே. கொண்ட பிடியை விடாதது கரடி. அதன் கூரிய நகங்களைக் கவனி. நிச்சயமாக அது உன்னை விடாது. நான் இங்கிருந்து போனதும் சற்று நேரத்தில் இதன் மனைவி கரடி வந்துவிடும். இரண்டுமாகச் சேர்ந்து கண்டிப்பாக உன்னை கொன்று தின்றுவிடும். அதற்காகத்தான் இது காத்திருக்கிறது. பாவம், அப்பாவியான உனக்கு இது தெரியவில்லை. ஆபத்தின் அருகிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய் என்றது. அரசகுமாரன் புலியின் பேச்சைக் கேட்டு குழம்பினான். புலி மேலும் சொன்னது, இப்போதும் காலம் கடந்துவிடவில்லை. உன் அருகில் தூங்கிக் கொண்டிருக்கும் கரடியைச் சத்தமில்லாமல் கீழே தள்ளிவிடு. அதைக் கொன்று தின்று என் பசியை தீர்த்துக் கொள்கிறேன். உனக்கும் ஆபத்து நீங்கிவிடும். அதன் பின் நானும் போய்விடுவேன். நீயும் சந்தோஷமாக உன் அரண்மனைக்குச் சென்று விடலாம் என்றது. அரசகுமாரன் கொஞ்சமும் யோசிக்காமல் அதன் பேச்சை நம்பி தூங்கிக் கொண்டிருந்த கரடியை கீழே தள்ளிவிட்டான். கீழே விழுந்த கரடி பாதி வழியில் உறக்கம் கலைந்து சுதாரித்துக் கொண்டு அதிர்ஷ்டவசமாக அருகிலிருந்த கிளையை கெட்டியாக பிடித்துக் கொண்டு தப்பியது. அது கோபத்துடன் அரசகுமாரனை பார்த்து, நம்பிக்கை மோசம் செய்த துரோகியே, ஒரு பைத்தியம் கூடச் செய்யாது இந்த தவறை. இதற்கான தண்டனையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும். திரும்பத் திரும்பச் சொன்னதையே சொல்லிக்கொண்டு இந்த காட்டில் பைத்தியமாகச் சுற்றித் திரிந்து வா என்று சாபமிட்டது. கரடியின் கோபத்தை பார்த்து பயந்து போன புலி அது தன்னை எங்கே சபித்துவிடப் போகிறதோ என்று மிரண்டு ஓடிப்போனது. அரசகுமாரன் மரத்திலிருந்து இறங்கி பைத்தியம் பிடித்தவனாகி சசேமிரா, சசேமிரா, சசேமிரா என்று திரும்பத் திரும்ப ஒரே வார்த்தையைச் சொன்னபடி காட்டுக்குள் அலைந்து திரியத் தொடங்கினான். அழகாபுரி நகரத்திலோ அரண்மனை அல்லோ கலப்பட்டது. காட்டுக்கு வேட்டைக்குப் போன அரசகுமாரனின் குதிரை மட்டும் தனியே அரண்மனைக்குத் திரும்பி வர ராஜகுமாரனுக்கு என்ன நேர்ந்ததோ என்று மன்னனும் மகாராணியும் பதறிப் போயினர். மந்திரி காசிபனார் உடனடியாக ராஜகுமாரன் மணிமாறனைத் தேடுவதற்காக ஒரு பெரும் குழுவைக் காட்டுக்கு அனுப்பி வைத்தார். ஆட்கள் நாலாபுறமும் தேடித் திரிந்து கடைசியாக மணிமாறனைக் கண்டுபிடித்தார்கள். பித்துப் பிடித்த நிலையில் சசேமிரா, சசேமிரா என்று புலம்பியபடியே காட்டுக்குள் திரிந்து கொண்டிருந்தவனை கட்டித் தூக்கி அரண்மனைக்குக் கொண்டு வந்து சேர்த்தார்கள். மன்னன் சித்திரசேனனும் மகாராணி நந்தினியும் தங்களது ஒரே மகனின் நிலைமையைக் கண்டு பதை பதைத்துப் போனார்கள். என்னாயிற்று? இவன் ஏன் இப்படி ஆனான் என்று புரியாமல் துயரத்தில் தவித்தார்கள். மந்திரி காசிபனார் உடனடியாக நாட்டிலேயே மிகச் சிறந்த வைத்தியர்கள், வைதிகர்கள், மந்திரவாதிகள், பேய் ஓட்டுபவர்கள் என சகலவிதமானவர்களையும் அரண்மனைக்கு வரவழைத்தார். எல்லோரும் அவரவர் திறமையைக் காட்டி அரசகுமாரனை குணப்படுத்த முயற்சித்தார்கள். ம்ஹூம், எந்த வைத்தியமும் மந்திரதந்திரமும் பூஜை புனஸ்காரங்களும் அவனிடத்தில் பிரயோஜனப்படவில்லை. மணிமாறன் எந்த மாற்றமும் இல்லாமல் அதே பைத்திய நிலையில் சசேமிரா என பிதற்றிக் கொண்டிருந்தான். மன்னன் சித்திரசேனன் நிலை குலைந்து போனான். மந்திரி காசிபனார் முன்பு தலையில் அடித்துக் கொண்டு அழுதான். அமைச்சரே, இந்த இக்கட்டான சூழ்நிலையில் ராஜகுரு பிரபுபாதர் மட்டும் இருந்திருந்தால் வெகு சுலபமாக என் மகனை குணப்படுத்தியிருப்பார். நான் ஒரு முட்டாள். சந்தேகத்திலும் கோபத்திலும் அவசரப்பட்டு தீர விசாரிக்காமலும் அவரை தண்டித்து விட்டேன். எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன்பு எவனொருவன் தீர ஆலோசிக்காமல் செயல்படுகிறானோ அவன் கண்டிப்பாக பின்னாளில் வருந்தத்தான் வேண்டும் என்பார்கள். எனக்கு இந்த தண்டனை வேண்டியதுதான் என்று கதறினான். மந்திரி காசிபனார் அவனுக்கு ஆறுதல் கூறும்படியாக, அரசே, விதி மிக வலிமையானது. எது ஒன்று நடைபெற வேண்டும் என்று இருக்கிறதோ அது நடந்தே தீரும். அதற்கேற்பவே விதி மனிதனை நகர்த்துகிறது. எனவே கடந்து போனவைகளுக்காக வருத்தப்படுவது வீண். இனி நடக்க வேண்டியதை பார்ப்போம் என்றார். மந்திரியின் வார்த்தைகளால் ஆறுதலடைந்த சித்திரசேனன், ஆம், அதுவே சரி. மந்திரியாரே, உடனே நாடெங்கும் பறைசாற்றுங்கள். எனது மகனை குணப்படுத்துபவர்க்கு ராஜ்யத்தில் பாதியை பரிசாகத் தருவதாக மூலை முடுக்கெல்லாம் அறிவிக்கச் சொல்லுங்கள் என்றான். மந்திரி காசிபனார் அன்று வீட்டுக்குப் போனதுமே ராஜகுரு பிரபுபாதரிடம் அரண்மனையில் நடந்த அனைத்தையும் சொல்லி வருத்தப்பட்டார். பாவம் மன்னர், தனது மகனுக்காக பாதி ராஜ்யத்தை துறக்கவும் தயாராகிவிட்டார் என்று பெருமூச்சு விட்டார்.
எல்லாவற்றையும் கேட்ட ராஜகுரு பிரபுபாதர், மந்திரியாரே, நாளை மன்னரிடம் போய், என் வீட்டில் உறவுக்கார இளம் பெண் ஒருத்தி இருக்கிறாள். அந்த பெண் மிகுந்த திறமைசாலி. அவள் அரசகுமாரனை நேரில் பார்த்தால் நிச்சயமாக குணப்படுத்தி விடுவாள் என்று சொல்லி ராஜகுமாரனை இங்கே அழைத்து வாருங்கள். மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். மறுநாள் அரண்மனைக்குச் சென்ற மந்திரி காசிபனார் ராஜகுரு சொன்னபடியே மன்னரிடம் சொல்ல, எத்தைத் தின்றால் பித்தம் தீரும் என்றிருந்த சித்திரசேனன் தனது மகன் மணிமாறனை அழைத்துக் கொண்டு மந்திரியின் மாளிகைக்கு விரைந்து வந்தான். மந்திரியின் மாளிகையில் ஒரு பெரிய அறையொன்றின் நடுவே ஒரு திரையைத் தொங்கவிட்டு அதன் முன்பாக ராஜகுமாரன் அமர வைக்கப்பட்டான். திரைக்கு மறுபுறம் ராஜகுரு அமர்ந்திருந்தார். ராஜகுமாரன் இடைவிடாமல் சசேமிரா, சசேமிரா, சசேமிரா என்று பிதற்றிக் கொண்டே இருந்தான். ராஜகுரு பிரபுபாதர் கண்மூடி கடவுளை தியானித்தார். பின் எஸ் சே மீ ரா என்கிற எழுத்தில் தொடங்கும் நான்கு ஸ்லோகங்களை பெண்ணின் குரலில் ஒன்றன் பின் ஒன்றாக கூறினார். முதல் சுலோகமான எஸ் என்கிற எழுத்தில் தொடங்கிய சுலோகத்தின் அர்த்தமானது நட்பையும் நம்பிக்கையையும் எத்தனை உயர்வாக போற்ற வேண்டும் என்பதை குறித்துச் சொல்லப்பட்டது. அந்தச் சுலோகத்தைச் சொன்னதுமே அரசகுமாரன் எஸ் என்கிற எழுத்தைச் சொல்வதை விட்டுவிட்டான். சேமிரா என்று மட்டும் சொன்னான். பின் ராஜகுரு மற்ற சே மீ ரா எழுத்துக்களுக்கு உண்டான சுலோகங்களை கூறினார். அந்தச் சுலோகங்களும் துரோகத்தையும் கடமையையும் சத்திய மீறலையும் குறித்துச் சொல்லப்பட்டவைதான். ஒவ்வொரு சுலோகங்கள் சொல்லி முடித்த பிறகும் அந்தந்த எழுத்துக்களைச் சொல்வதை நிறுத்திய அரசகுமாரன் நான்கு சுலோகங்களும் சொல்லி முடித்ததும் ஏதும் பேசாமல் சிலை போல் அமர்ந்திருந்தான். ராஜகுரு கடைசியாகக் காட்டில் நடந்த புலி, கரடி, மனிதனுக்கிடையில் நடந்த முழு கதையையும் சுருக்கமாக கூற அரசகுமாரன் திடுக்கிட்டு பித்தம் தெளிந்து சுயநிலைக்கு மீண்டான். மன்னன் சித்திரசேனன் சந்தோஷத்தின் உச்சத்துக்குப் போனான். திரையின் பின்னால் இருப்பது ஓர் இளம்பெண் என்று நினைத்துக் கொண்டு மிகுந்த பரவசத்துடன், பெண்ணே, உனக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை. நான் சொன்னபடியே உனக்கு என் ராஜ்யத்தில் பாதியைத் தந்துவிடுகிறேன் என்று தழுதழுத்தான். மன்னவா, நான் தங்களுடைய பாதி ராஜ்யத்தை எதிர்பார்த்து இதைச் செய்யவில்லை. தேசத்தின் உண்மையான பிரஜை என்கிற முறையில் எனது கடமையென்றே இதைச் செய்தேன் என்றதும் மன்னன் தொடர்ந்து கேட்டான். சரி, அது போகட்டும் பெண்ணே, நீயோ இங்கு நகரத்தில் இருக்கிறாய். ஆனால் எங்கோ காட்டில் நடந்த சம்பவத்தை நேரில் பார்த்தது போலச் சொல்கிறாயே, எப்படி என்றான் ஆச்சரியத்துடன். எனது தேவகுரு பிரஜாபதியின் அருளால் சரஸ்வதி தேவி எனது இதயக் கமலத்தில் வீற்றிருக்கிறாள். அவளைத் துதித்து மகாராணியார் நந்தினியின் மச்சத்தை ஞான திருஷ்டியினால் அறிந்தது போலவே காட்டில் நடந்த நிகழ்வையும் அறிந்து கொண்டேன் என்றபடி ராஜகுரு பிரபுபாதர் வெளிப்பட்டார். மன்னன் சித்திரசேனன் திகைத்துப் போனான். ஆச்சரியப்பட்டான். கண்ணீர் மல்கினான். பின் சுதாரித்துக் கொண்டவன், குருநாதரே, தாங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்றபடி அவர் பாதம் தொட்டு வணங்கினான். மந்திரி காசிபனார் நடந்தவற்றை முழுதும் மன்னனிடம் தெரிவித்துவிட்டு அவரது கட்டளையை மீறியதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். ஆனால் மன்னனோ மந்திரியின் கையைப் பற்றிக் கொண்டு மிகுந்த நெகிழ்ந்த குரலில், அமைச்சரே, தாங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் மிகப் பெரும் தவறைச் செய்யவிருந்தேன். நீங்கள் மட்டும் அதை திருத்தி ராஜகுருவை தப்பிக்க வைக்காமல் இருந்திருந்தால் நான் பெரும் பழிக்கு ஆளாகியிருப்பேன். அது மட்டுமல்ல, உங்களால் தான் எனது மகன் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து ராஜகுருவின் மூலமாக தப்பிக்க முடிந்தது. எனவே எல்லோருக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டியது நான்தான் என்று பலவிதமாகப் புகழ்ந்து மந்திரி பிரபுபாதருக்கு பரிசுகளை அள்ளித்தந்து கௌரவித்தான். மேற்கண்ட காசிபனார் கதையை நீதிவாக்கிய மந்திரி சொல்லி முடிக்க, போஜராஜனும் கதையில் மகிழ்ந்து போய் மந்திரிக்கு பலவிதமான சன்மானங்கள் தந்து சிறப்பித்தான். பின் எல்லோரும் சிம்மாசனத்துடன் அரண்மனைக்கு புறப்பட்டார்கள்.